குறிஞ்சிநாதன் கிட்ட எப்படியோ பேசுகிறாங்க. நம்ம தமிழ் இந்த சை இதுவெல்லாம் பண்ண தேவையில்ல, இது ஜானுமாக்கு பெரிய இதுவாகும், வேண்டான்ற மாதிரி எவ்வளோ சொல்கிறாங்க. அப்பயும் கேட்காம குறிஞ்சிநாதன் திமிரா நாளைக்கு வந்துட்டு சைன் பண்ண தான் போகிறாங்க எல்லா இன்வெஸ்டரும் சொல்கிறாங்க. இன்வெஸ்டரை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்ல, அதெல்லாம் என்னால் அலோவ் பண்ண முடியாது கிளம்புன்ற மாதிரி சொல்லி இது பண்ணிடுறாங்க. தமிழும் சரி பார்த்துக்கலாம், நீங்கள் என்ன எப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. மறுநாள் வந்து இவ ஏதோ சவால் விட்டு போயிருக்கா, இது உஷாராக இருக்கணும், இவளும் அந்த ஜானு மாதிரி தான் அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருக்காரு குறிஞ்சிநாதன். அதுக்கப்புறம் எல்லா இன்வெஸ்டர்ஸையும் அவரோட ஏற்பாட்டில் ஒரு ஹோட்டலில் தங்க வச்சுருக்காங்க. மறுநாள் வந்துட்டு சைன் பண்ணுறதுக்காக எல்லா இன்வெஸ்டர்ஸையும் வர வச்சு சைன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சைனும் வாங்கிட்டாரு. இவரும் ஒரு சைன் போடணும்னு வக்கீல் சொல்ல இவருமே சைன் போட்டுறாரு. கரெக்டாக தமிழ் வராங்க. வேணாம் வேணான்னு சொல்லி கேட்காம இப்படி பண்ணிட்டீங்களேன்னு சொல்லிட்டு இருக்க, பாத்தியா எப்படி வந்து எல்லா இன்வெஸ்டர்ஸையும் என் பக்கம் இழுத்தம் பாத்தியான்னு சொல்கிறாங்க. கரெக்டாக ஜானு வராங்க. அப்படியே ஜானு வந்தோடனே கெத்தாக வந்துட்டு க சேரில் வந்து உட்காடுறாங்க. என்னம்மா நீ இந்த மாதிரி அசைன் பண்ணுறதுக்கு தான் வந்தியான்ற மாதிரி குறிஞ்சிநாதன் கிண்டலாக கேட்க, இப்போ என்ன டாக்குமெண்ட் ரெடி பண்ணியிருக்கு தெரியுமா, இது இதில் வந்து உன்னோட நாற்பத்தி ஒம்பது சதவீத ஷேர்ஸ் வந்துட்டு என் கம்பெனியில் நீ போட்டிருக்க, அதுக்கான இது தான் இது. இப்போ இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் சைன் பண்ணது அதுக்கான சாட்சியாக தான் சைன் பண்ணாங்க, வக்கீல் என்னோட ஆள் அப்படின்ற மாதிரி சொல்ல அதை கேட்டு ஷாக் ஆயிடுறாரு குறிஞ்சிநாதன். இப்படி ஏமாற்றிட்டீங்களேன்னு சொல்லிட்டு, இங்கே பாரு நாங்கள் எதுவும் ஏமாத்தலை, நீ எங்களை முதல்ல இது பண்ண பார்த்த, அதனால தான் உன்னை நீ பண்ண பிளான்லேயே உன்னையே விழ வச்சோம் அப்படின்ற மாதிரி சொல்லி கெத்தா, இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, இது என்னோடய ஆஃபீஸு, நான் வர வரைக்கும் அப்பப்போ வந்துட்டு இந்த சேரை தொடச்சி வச்சுக்க புரியுதா, அப்பப்போ நம்ம மீட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஜானு சொல்லிட்டு போயிடறாங்க. குறிஞ்சிநாதன் செம்ம கடுப்பாயிடுறாரு. இன்னொரு பக்கம் இங்கே வீட்டில் அவங்க மாமாவை போய் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம தமிழ் மாமா எப்படியாவது சேர்ந்துடணும், இவ்வளோ வருஷம் ஆகுதே, அது எப்படி அம்மாவுக்கு கொஞ்சமாச்சும் குறைஞ்சிருக்கும்ல ஜானு அம்மாவுக்கு எங்கள் அம்மா மேலே இருக்க கோவம், அதை டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோன்ற மாதிரி பிளானை பண்ணுறாங்க. ஸ்டோர் ரூமில் வச்சுருக்க அவங்க அம்மா பாட்டியோட ஃபோட்டோவை வந்துட்டு தொடச்சி எடுத்துகிட்டு வராங்க. ஒன்று வந்துட்டு அவங்க மாமாவும் அவங்க அம்மாவும் இருக்க ஃபோட்டோவை அவர் ரூமில் வந்துட்டு போய் மாட்டி விட்டு வராங்க. அவரோட கல்யாண ஃபோட்டோ, பழைய ஃபோட்டோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் மாட்டி விட்டுறாங்க. அடுத்து ஜானுவும் அவங்க அம்மாவும் இருக்கிற ஃபோட்டோவை நடு ஹாலில் மாட்டி வச்சுருக்காங்க. கரெக்டாக எல்லோரும் சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டு இருக்காங்க. ஜானுவும் சாப்பிட கூப்பிட்றாங்க. ஜானுவும் கரெக்டாக வராங்க. சாப்பிட போகிற நேரத்தில் கரெக்டாக நோட் பண்ணிடுறாங்க. யார் இந்த ஃபோட்டோவை இங்கே மாட்டுதுன்னு கோவமாக கத்தி கேட்குறாங்க ஜானு. தமிழ் பயந்து போயிடுறாங்க. சொல்ல போகிறீங்களா இல்லையா, சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நாங்கள் யாரும் பண்ணல, நாங்கள் யாரும் பண்ணல, உங்களுக்கு பிடிக்காதுன்னு தெரியல, நாங்கள் பண்ண மாட்டோம்னு எல்லாருமே சொல்லிடுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தமிழ் முழிச்சிட்டு இருக்க கோவமாக அந்த ஃபோட்டோவை தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. அது எப்படி தன்னால் எப்படி இந்த ஃபோட்டோ இங்கே வரும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்க தமிழ் வந்து நான் தாம்மா பண்ணேன்னு சொல்கிறாங்க. அப்படியே அடிக்கிறதுக்கு கை ஓங்கிட்டு போயிட்டு அப்புறமா கோவமாக அங்கேருந்து போயிடுறாங்க. அப்புறம் எல்லாரும் சேர்ந்து தமிழ் திட்டுறாங்க, உனக்கு அறிவே இல்லையா, உங்களை பற்றி எல்லாம் தெரியும் சொன்னேன், இப்படி பண்ணி வச்சிருக்கேன்னு கோவப்பட்டு திட்டுறாங்க. அப்புறம் ஜானு கிட்ட போயிட்டு தமிழ் மன்னிப்பு கேட்க போகிறாங்க. தமிழ் அப்படியே ஜானு கோச்சிட்டு நிற்கிறாங்க, என்னை மன்னிச்சிடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.